வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel.
இது 1 கிலோமீட்டர் தான் போய் பானுப்பேட்டை
வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம் நண்பர்களே.
ஏன் சாமி?
இப்போ எங்கிறோன்னு பார்த்தீங்கன்னா 8வது சபரிமலை பயணத்தில் எரிமேலி வந்துட்டோம்.
காலை 8 போனோம்னா பிரேக்கு. நாளை காலைல 8 மணிக்கு தான் இவங்க. பைத்தியமே முடிஞ்சிடும்.
நேரம் பார்த்தீங்கன்னா 3:45 ஆகிறது.
3 கிலோமீட்டர் தான்
இன்றைக்கி ஜனவரி 1 புத்தாண்டு அதுவும் எரிமேலி வந்துட்டோம்.
நேராக போய் மலை ஏற போய் போகிறாங்க.
ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நல்ல வெயில், மழை எதுவும் இல்லை நண்பர்களே, அப்படியே வெயில் தான்.
காலை கட்டி போனோன்னா
காலை கீழே வைக்க முடியல, அந்தளவுக்கு வெயில் காயுது. ஒன்றும் மழை பெஞ்சா பெய்யுது, இல்லை வெயில் காட்டு காட்டுன்னு காட்டுது. பெரிய பாதை நடந்து போகிறாங்க பாருங்கள், எதிர்க்க பெரிய பாதை நடந்து போகிறவங்க இவங்க. நிறைய எரிமேலி போயிட்டு நைட்டுக்குள்ளே மலைக்கு எடுத்து போய் நிலக்கல்ல விட்டு போகிறோம். பெரிய பாதை மக்கள் நடந்து போய்ங்கிறாங்க.
நேரா அப்படியே
பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
தர்மசாஸ்திரா கோயில்
இவங்களுக்கு வந்து இப்போ டைம் இல்லைன்னா 3 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுதா நதிக்கரையில் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இவங்க போயிட்டு காலை கட்டிலே ஆல்ட் ஆக வேண்டியது தான். சும்மா ஒன்றா 2 கிலோமீட்டர் தாங்க இது போயிட்டு ஒரு இவங்கெல்லாம் 4:30 மணிக்கு மேலாம் ஆல்ட் ஆகிடுவாங்க. நாளை காலை 7 மணிக்கு மேலே தான் இவங்களை திறந்து விடுவாங்க.
மீன் வராது.
பெரிய பாதை போகிறவங்க கவனமாக போங்க. அதுக்கேற்ற மாதிரி அப்படியே இந்த வெயிலில் மேலே ஏற்றி இறக்கியாச்சு நண்பர்கள். ஒரு வழியாக அப்படியே நார்மலாக போய்ங்கிறோம்.
கூட்டம் கம்மியாக தான் நண்பர் இது. முன்னா இந்த இடம்லாம் எவ்வளோ டிராஃபிக் இருக்கும்.
தம்பி, நான் சொன்ன மாதிரி பண்ண.
ஆ
யார் யார் டிக்கெட் எடுக்கணுமோ ஆதார் கார்டை கையில் எடுத்துக்கோ.
ஆ
நேராக கூட்டும் போ, வேஷம் போடாத.
ஆ
முதல்ல போய் கவுண்டரில் ஒன்று ஃபோட்டோ எடுப்பாங்க.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. வரக்கூடிய கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க நண்பர்களே.
வேஷம் போட்டு வந்து தெரியாது.
சரி.
இன்றைக்கி சொல்ல பாருங்கள், நைட்டில் கூட்டம் ஏறிடும்.
நேராக போயிட்டு கோயிலுக்கு காட்டுற பாரு, தர்மசாஸ்திரா கோயில் பக்கத்துலேயே ஆலமரத்தாண்ட 5 பேர் இருப்பாங்க கவுண்டர்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டம் கிடையாது. நைட்டு ஆக ஆக வெளியே ட்ராவலிங்கில் இருக்கிற வண்டி எல்லாமே ரீச் ஆகிட்டு வெடிகாலத்தில் தான் கூட்டம் அதிகமாகிடுது மலையில்.
அதில் அது பார்த்து டிக்கெட்டு அந்த லைனில் நின்னா கூட்டம் கூட்டுவாங்க. டிக்கெட்டை தாந்து 10 ரூபா வச்சுட்டு அப்புறம் பேட்டை சொல்லு.
இந்த சீசன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லா டைமுமே விடிகாலத்தில் தான் கூட்டம் அதிகம்.
நான் காசு கீசை போட்டு போட்டு மூஞ்சி தெரியாது, பேனாவை ஆதார் கார்டு வேறு மாதிரி இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும்.
எவ்வளோ சீக்கிரம் எரிமேலி வந்து ரீச் பண்ணிட்டு வர முடியுமோ வாங்க நண்பர்களே. வந்து முதல்ல மலை ஏறிடுங்க. ஓரளவுக்கு நம்பியார் மண்டபத்தை ரீச் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் சாமி பார்த்த மாதிரி தான். அதனால் வந்து எவ்வளோ குயிக்காக வர முடியுமோ வந்துடுங்க, சன்னிதானத்துக்கு போயிடலாம்.
அதோட
நைட்டுக்கு வரோம் சார் வண்டிங்க. நைட்டு ஃபுல்லாக வரும் வண்டி.
நைட்டு வந்துடும். அதுக்குள்ளே நம்ம மலை ஏறிடலாம் வா நீ.
எரிமேலி நகரம் பாருங்கள்.
அதுக்குள்ளே மலை ஏறிடலாம் வா.
எரிமேலி நகரத்தில்
இங்கே போய் பார்த்துக்கோ எல்லாம்.
பேட்டை சாஸ்தா கோவில் வந்துட்டோம்.
என்னாச்சு தர்மசாஸ்தா கோவில் பார்த்துக்குறேன் பார்த்துக்குறேன்.
இந்த இடத்த பார்த்தோம்னு தெரியும். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குருவாயூர்லேருந்து வரக்கூடிய வண்டிகள்லாம் வந்து சேர்ற இடம். நாம் வந்து பார்த்திங்கன்னா குமுளிலேருந்து போய் ஜாயின் பண்ணுறோம்.
நான் சொல்ல சொல்கிறேன் காட்டுறேன். இது வந்து பேட்டை சொல்கிற இடம்.
ஜங்ஷன் பிளேஸ் பேட்டை சாஸ்தா கோவில், வாவர் சாமி கோவில்.
கோயிலை காட்டு,
நார்மலான கூட்டம் தான், ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, அதிகம்னு சொல்ல முடியாது நண்பர்களே.
தர்மசாஸ்தா கோவில். இங்கே இருந்தால் பேட்டை ஸ்டார்ட் ஆகும்.
வரக்கூடியவங்க பார்த்து நிதானமாக வாங்க.
சரிதா? லைட்டிங்க வெளியே போக முடியாது.
மலைக்கு வரக்கூடியவங்க
ஏன் படிக்கட்டில் இருந்துடும்.
போதுமான அளவுக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் நிலக்கல் ரீச் ஆகிற மாதிரி வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் கம்மி தான் சாமி.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
கம்மி தான். ரொம்ப ரொம்ப கம்மி.
மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 1/1/2025 இன்றைய எரிமேலி நிலவரம் இதுதான் நண்பர்களே.
இந்த பக்கம் வை. இந்த ரைட் வை.
நன்றி, வணக்கம். இன்று போல் என்றும் சிறப்பாக வாழ்க, வாழ்க வளமுடன். நன்றி. நான் உங்கள் கருணா. நன்றி, வணக்கம்.